திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் இருநூற்று எண்பத்தி மூன்று. அதிகாரம் கல்லாமை. ஒரு நகரத்தில் இரண்டு இரும்பு வணிகர்கள் நண்பர்களாக இருந்தனர். அவர்களில் ஒருவர் அயல்நாடு போக வேண்டியிருந்ததால் தன்னிடம் இருப்பில் இருந்த ஆயிரம் துலாம் இரும்பையும் ஓரிடத்தில் பாதுகாப்பாக வைத்துவிட்டு வெளிநாட்டுக்கு சென்று விட்டார். ஆனால் அவரது நண்பனோ கள்ள மனம் படைத்தவன். அந்த இரும்பை எடுத்து விற்றுவிட்டான். வெளிநாடு சென்றவர் திரும்பி வந்து கேட்டபோது, உன் இரும்பையெல்லாம் எலி தின்றுவிட்டது என்று கூறிவிட்டான். சரி, போனால் போகிறது என்று சொல்லிவிட்டு, நான் வெளிநாட்டிலிருந்து உனக்காக சில பொருட்களை வாங்கி வந்திருக்கிறேன், உன் மகனை என்னுடன் அனுப்பினால் அதை கொடுத்து அனுப்புகிறேன் என்றார். உடனே தனது மகனை அவருடன் அனுப்பி வைத்தான். நண்பனின் மகனை ஓரிடத்தில் மறைத்து வைத்துவிட்டு தான் மட்டும் திரும்பி வந்து, போகும் வழியில் உன் பிள்ளையை பருந்து தூக்கி கொண்டு போய்விட்டது என்றார். உடனே அந்த வணிகனுக்கு கோபம் வந்துவிட்டது. எங்கேயாவது பிள்ளையை பருந்து தூக்கி கொண்டு போகுமா என்று சண்டைக்கு வந்துவிட்டான். உடனே வழக்கு நீதிபதியின் முன்பு வந்தது. நீதிபதி வெளிநாடு சென்று வந்த வணிகரிடம், பிள்ளையை பருந்து தூக்கி கொண்டு போனது என்று சொல்வது அதிசயமாக இருக்கிறதே என்று கேட்டார். அதற்கு அவர், ஐயா, ஆயிரம் துலாம் இரும்பில் ஓர் அணுவும் மீதி வைக்காமல் எலி கடித்து தின்றிருக்கும் போது பிள்ளையை பருந்து தூக்கி கொண்டு போவதில் என்ன அதிசயம் இருக்கிறது என்று கேட்டார். இந்த அதிசயம் எங்கே நிகழ்ந்தது என்று நீதிபதி விசாரித்தார். உடனே அவர் நடந்ததை கூறினார். அப்படியானால் நீ செய்தது சரிதான் என்று நீதிபதி சொல்லிவிட்டு அந்த வணிகருடைய நண்பனை பார்த்து, ஆயிரம் துலாம் இரும்பையும் நீ திருப்பி கொடுத்தால் அவர் உன் பிள்ளையை திருப்பி கொடுப்பார் என்று தீர்ப்பளித்தார். சரி என்று இருவரும் ஒப்புக்கொண்டனர். கள்ள மனம் படைத்த வணிகர் இரும்பை திருடி விற்றபோது விலை குறைவாக இருந்தது. ஆனால் இப்போது விலை கூடிவிட்டபடியால் அவன் மிகவும் கஷ்டப்பட்டு வீடு வாசல் எல்லாவற்றையும் விற்று ஆயிரம் துலாம் இரும்பையும் வாங்கி கொடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. பிறரின் பொருளை திருடி அதனால் கிடைக்கும் செல்வம் வளர்வது போல் தோன்றினாலும் பின்னர் முற்றிலும் அழிந்துவிடும் என்பதை களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்து ஆவது போல கெடும் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். திருடிய செல்வம் அழியும், உழைக்கின்ற செல்வமே நிலைக்கும்.